Tube Tamil வணக்கம். உக்ரைன் குர்ஸ்க் நகரம் நோக்கி நடத்தி கொண்டிருக்கின்ற போரானது 1250 சதுர கிலோமீட்டர்களை உக்ரைன் வெற்றி பெற்று விட்டதாக கூறினாலும் கூட இப்படி ஒரு தாக்குதலை எதற்காக உக்ரைன் நடத்தி கொண்டிருக்கின்றது? இது தொடர்பாக சர்வதேச விவகார நிபுணர்களினுடைய ஆய்வு அறிக்கைகள் இன்றைய காலை ஊடகங்களில் கொடிகட்டி பறந்திருக்கின்றன. முதலாவதாக உக்ரைன் மூன்று காரணங்களுக்காக இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றது என்று நிபுணர்கள் கூறுகின்றார்கள். இவை உக்ரைன் கூறாத காரணங்களாக இருக்கின்றன. முதலாவது காரணம், போருக்கான ஒரு தந்திரோபாயமாகத்தான் இதை செய்திருக்கின்றார்கள். இரண்டாவது காரணம், இந்த போரை ஸ்தம்பித நிலையில் இருந்து முன்னோக்கி இயங்க வைப்பதற்கு ஏதோ ஒரு புதிய யுனிக்கான மாற்றம் செய்ய வேண்டும். மூன்றாவது, இது போரினுடைய மூலோபாய செயல். இந்த போரை வெல்வதற்கு இப்படியான மாற்றங்களை செய்ய வேண்டிய நிலை இருக்கின்றது. ரஷ்ய படைகளில் ஒரு சிலர் தீர்மானிக்க, இங்கு பலர் தீர்மானித்து இந்த முடிவை எடுத்திருக்கின்றார்கள். முதலாவதாக போர் தந்திரோபாயம் என்றால் என்ன? அந்த போர் தந்திரோபாயத்தில் உக்ரைனுக்கு வாய்ப்புகள் என்ன இருக்கின்றன என்று கூறுகின்ற பொழுது, இதுவரை போரை உக்ரைனுடைய இதயத்தில் தான் ரஷ்யர்கள் வைத்து உக்ரைன் என்ற நாட்டையும் அழித்து உக்ரைனிய மக்களையும் அழித்து தங்களுடைய படைகளுக்கு போர் பயிற்சியை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இந்த வலியை அப்படியே மடைமாற்றி ரஷ்யர்களினுடைய இதயத்தில் வைத்து ரஷ்யர்கள் அலறி அடித்து ஓட வேண்டும், ரஷ்யாவினுடைய இதய பகுதி தீப்பற்றி எரிய வேண்டும். அப்பொழுதுதான் ரஷ்யர்களுக்கு உக்ரைனினுடைய வலி தெரியும். இந்த போரை நடத்துவது அர்த்தமற்றது என்ற முடிவிற்கு அவர்கள் வர போரை நிச்சயமாக அவர்களுடைய நாட்டிற்குள் நகர்த்த வேண்டும். உக்ரைனுடைய அமைச்சர் கூறுகின்றார், ரஷ்யர்களினுடைய தாக்குதல் அன்றாடம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது, அவர்களை பின்தள்ள வேண்டும் என்று கூறுகின்றார். அதற்கு இத்தகைய ஒரு தாக்குதல் அவசியம் என்றும் தெரிவிக்கின்றார். உக்ரைனிய அதிபரோ தும்பு தடியால் குப்பையை கூட்டி தட்டியது போல ரஷ்ய படைகளை கூட்டி ஒரு குப்பை கூடையில் தள்ளி இருக்கின்றோம் என்று கூறுகின்றார். கார்கிவ் பகுதியில் ரஷ்யாவினுடைய தொடர் தாக்குதல்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. எனவேதான் குர்ஸ்க் நோக்கி உள்நுழைய வேண்டி இருந்தது. அவர்களை திசை திருப்புவதற்கு இது அவசியமாக இருந்தது. இது போர் தந்திரோபாயமாகவே அமைந்திருக்கின்றது. இப்பொழுது ரஷ்யர்கள் கார்கிவை விட்டு மற்ற இடங்களை கவனிக்க வேண்டிய நிலை இருக்கின்றது. கார்கிவ் தாக்குதல்கள் ஏறத்தாழ ஓய்ந்து போய் இருக்கின்றன. இது உக்ரைனுடைய போர் தந்திரோபாய வெற்றியாக இருக்கின்றது. இரண்டாவது விடயம், போரை முன்னோக்கி நகர்த்துவது. ரஷ்யர்களுக்கு இது முற்றிலும் புதிய நிலையாக இருக்கின்றது. ரஷ்யர்களை பொறுத்தவரையில் மேலே நாடுகளும் நேட்டோவும் நிச்சயமாக ரஷ்யாவிற்கு உள்ளே இந்த போரை நகர விடாது என்று கருதினார்கள். ஆனால் விவகாரம் கைமீறி போய்விட்டது. ரஷ்யர்களுக்கு புதிதாக ஆயத்தமாக வேண்டிய ஒரு நெருக்கடி நிலை இப்பொழுது உருவாகி இருக்கின்றது. இது போரை முன்னோக்கி நகர்த்துகின்ற பாதையில் ஒரு முக்கிய மைல்கல்லாக இருக்கின்றது. மேலும் போர் இதுவரை காலமும் ஒரே விதமாகவே நடைபெற்றது. அந்த மரபு ரீதியான இரண்டாவது உலக மகாயுத்த பாணியிலான போர் முறையை முற்றாக மாற்றி நவீன டிஜிட்டல் யுக போர் முறையினுடைய திடீர் தந்திரோபாயங்களை மாற்றுகின்ற பொழுது ரஷ்ய படை இரண்டாவது உலக மகா யுத்த கால மனோநிலையில் இருந்து தன்னை மாற்றிக்கொள்ள முடியாமல் மூச்சு திணறி இருக்கின்றது. இது உக்ரைனுக்கு புதிய வாய்ப்புகளை திறந்து விட்டிருக்கின்றது. உக்ரைன் இப்படியே உள்நுழைந்து ரஷ்யாவினுடைய உக்ரைன் மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்ற முன்னணி அரங்க படைகளை பின்புறமாக வந்து சுற்றி தாக்குவார்களாக இருந்தால் ரஷ்ய படைகள் டொனெட்ஸ் பகுதியில் பாக்குவட்டிக்குள் அகப்பட்ட பாக்கு போல சிக்கப்பட்டு விடுவார்கள். எனவே ஒரு பாதையை வைத்து ரஷ்ய படையை பின்புறமாக இருந்து தாக்குவதும் இவர்களுடைய நோக்கமாக இருக்கலாம். மூன்றாவதாக போரினுடைய மூலோபாயம் என்று கூறுகின்றார். போரின் மூலோபாயம் என்றால் என்ன? ரஷ்யர்களை பேச்சுவார்த்தை மேசைக்கு கொண்டு வர வேண்டும். பேச்சுவார்த்தை மேசையில் பேசித்தான் இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும். அதற்கு எதையாவது செய்தே ஆக வேண்டும். ஒன்றுமே செய்யாமல் இருப்பதை விட ஏதோ ஒன்றை செய்வது சரியானதாக அமையும். செலன்ஸ்கி கூறுகின்றார், ரஷ்யாவினுடைய நிலத்தை கைப்பற்றி வைத்திருந்தால் தான் பேச்சுவார்த்தை மேசையில் கூட தங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் என்றும் தெரிவிக்கின்றார். ஆனால் உக்ரைன் முன்னெடுத்திருப்பது மிக ஆபத்தான ஒரு செயல். உக்ரைனிய திட்டம் இந்த விவகாரத்தில் தோல்வியடையுமாக இருந்தால் மற்ற படை நடவடிக்கைகளும் கடதாசி கூட்டம் போல படபடவென சரியக்கூடிய அபாயம் இருக்கின்றது. உக்ரைனினுடைய நிலத்தை பிடிக்க வந்த ரஷ்யா இப்பொழுது 6 நாட்களில் தன்னுடைய 1250 சதுர கிலோமீட்டர் பரப்பளவை உக்ரைனிடம் பறிகொடுத்து விட்டது. இப்படி ரஷ்ய நிலங்களை பதிலுக்கு கைப்பற்றுகின்ற பொழுது டொனெட்ஸ் பகுதியில் ரஷ்யா கைப்பற்றிய நிலங்களினுடைய சதுர கிலோமீட்டர் பரப்பளவிற்கு இணையாக ரஷ்யாவினுடைய சதுர கிலோமீட்டர் பரப்பளவை உக்ரைன் அடையாளம் காட்டும். மிக பிரமாண்டமான நாடாகிய ரஷ்யாவில் நிலத்தை கட்டுப்பாட்டில் வைத்திருப்பது இயலாத காரியம் என்பது உலகறிந்த ரகசியம். இந்த விவகாரத்தை கண்டுபிடிக்காமல் ரஷ்யா தன்னுடைய படை நடவடிக்கையை முன்னெடுத்தால் ரஷ்யா பெருமளவு நிலத்தை இழக்க வேண்டி வரும் சுற்றி இருக்கும் நாடுகளில் என்பது இப்போதைய புது சிக்கலாக மாறியிருக்கின்றது. ரஷ்யா மற்ற நாடுகளை தாக்குவதை விட தன்னை பாதுகாப்பது மிக மிக முக்கியம் என்பதை இந்த போர் ரஷ்யாவிற்கு ஒரு பாடமாக உணர்த்தி இருக்கின்றது. இது இன்று வெளியாகி இருக்கின்ற ஆய்வினுடைய மூல கருத்தாக இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.